ஒரு நிமிஷம் கேளுங்க. சின்ன குழந்தைங்க ஹேபிட்ஸை எப்படி வளர்த்துக்கிறாங்கன்ட்டு நான் ஒரு பீடியாட்ரிஷியன்ட்ட உட்காந்துருந்தேன். அப்போ வேக்சின் போட ஒரு அம்மா வந்தாங்க அங்கே. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு 4 வயசு இருக்குங்க. அது தடுப்பூசி போடுறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ வந்து தடுப்பூசியெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அந்த டாக்டர்கிட்ட நான் வந்து ஒரு சின்ன விஷயம் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. என்ன அப்படின்னோடனே, இந்த சின்ன பொண்ணுங்க இது என்னை பார்த்து பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்குதுங்க. அதாவது கோபமாக சொல்லுது வேற, பைத்தியம்ன்ட்டு. விளையாட்டாவே சொல்லலை. அதாவது வீட்டில் இருந்தப்போ கூட பரவாயில்ல, வெளி இடத்துல எல்லாத்தையும் போகிறப்ப பைத்தியம் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாவது இன்னொன்று சொல்கிறா என் பொண்ணு என்னை பார்த்து, உனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ட்டு. அதை 2-3 தடவை ரிப்பீட்டடாக கோபமாக சொல்கிறா. இந்த இது எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே அழுகையாக வருது அப்படின்னோடனே, சரி நான் அந்த டாக்டர் அந்த அந்த குழந்தைகிட்ட சொன்னார், நீ வந்து உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு வேணால் சொல்லிக்க, ஆனால் பைத்தியம்னு மட்டும் சொல்லாத அப்படின்னு சொன்ன உடனே அந்த போயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு நெக்ஸ்ட் ரிவ்யூக்கு நானுமே அக்கேஷ்னலாக அவரை பார்க்க போகிறப்ப அந்த அம்மாவும் அந்த குழந்தையோட வந்தப்போ இவர் கேட்டிருக்காரு, என்னம்மா இப்போ குழந்தை எப்படி இருக்குன்னொன்னே, எப்பயாவது தாங்க இப்போல்லாம் யூஸ் பண்ணுறா, அது வந்து சொல்கிறதே இல்லை இப்போல்லாம், ஆச்சரியமாக இருந்தது, பைத்தியங்கிறது சுத்தமாகவே சொல்கிறது இல்லை, ஆனால் உனக்கு ஒன்றுமே தெரியலங்கிறத மட்டும் அப்பப்போ சொல்கிறா அப்படின்னு அந்த அம்மா சொன்ன உடனே இவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் இந்த குழந்தைகிட்ட எது நீங்கள் செய்ய வேண்டாம்னு சொல்கிறீங்களோ அது செய்யும். இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது நீங்கள் போன தடவை வந்தப்போ என்கிட்ட சொல்லியிருந்தீங்க இல்லையா, இல்லை உங்கள் வீட்டில் யாரோ பெரியவங்க உங்களை பார்த்து இதை சொல்லியிருக்காங்க, அப்போது நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டு திரும்பி அவங்கள்ட்ட பேசியிருக்கீங்க. ஸோ இந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா அதை காப்பி பண்ணுது. ஃபஸ்ட்டு அம்மா என்கிட்ட பேசுவாங்க இதை சொன்னேன்னா அப்படிங்கிறது. ரெண்டாவது, எல்லாரோட கவனமும் அட்டென்ஷன் சீக்கிங்பாங்க இல்லையா, எல்லாரோட கவனமும் என் மேலே வருது அப்படிங்கிறது. மூணாவது, பத்தியா நான் வந்து சீன்றதுனால எவ்வளோ பவர்ஃபுல் நான் அப்படிங்கிற ஒரு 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 உணர்வு. இந்த மூணையும் நீங்கள் பண்ணணும்னா அவங்கள அதட்டி நீங்கள் சொன்னீங்கன்னா சரியாக வராது. அன்பாக சொன்னீங்கன்னா அவங்க டெஃபினட்டாக கேட்பாங்க. அதை தான் போன தடவை நான் முயற்சி செஞ்சேன். எதை செய்யாத அப்படின்னு சொன்னேனோ நீங்கள் வந்து அது அந்த குழந்தை நிறுத்தியாச்சு. இதை வந்து இந்த மாதிரி சொல்லி பாரேன் அப்படின்றப்ப அது கற்றுக்குது. நாம் அன்பாக சொல்ல சொல்ல அவங்களும் ரிப்பீட் பண்ணுவாங்க, பேரட் மாதிரி, அதாவது கிளி மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. நீங்கள் குழந்தைங்கள்ட்ட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக அது ஒர்க் ஆகும். Thank you so much. Bye bye.